வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, மணி இப்போ 11 மணிங்க. swiggy ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஆர்டரும் போட்டான். எவ்வளோக்கு போட்டிருக்கான்னா 115 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நம்ம சாணி இங்கே நிற்கிறான், அவனை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ரொம்ப நாள் கழிச்சு மோட்டோ லாக் பண்ண போகிறேன். அப்படியே மோட்டோ லாக்லேயே பேசிட்டு போகலாங்க.
Bloody sweet.
Guys, இது இந்த புது கேமராவில் ஃபஸ்ட்டு விளாகுங்க. இந்த கேமரா பேர் பார்த்தீங்கன்னா SJ8 ஏரு. பழைய கேமரா பார்த்தீங்கன்னா SJ6 லெஜண்டுங்க. பழைய விளாக் பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த கேமரா வந்து உடஞ்சி போச்சு. அதனால் இந்த புது கேமரா வாங்கி வச்சுருந்தேன். அந்த கேமரா ப்ரோக் ஆனதுனால தான் இவ்வளோ நாள் வீடியோ போடல. பட் இந்த கேமரா இப்போ தான் வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா இப்போலாம் இல்லைங்க, வாங்கி 3 மாதம் ஆகிப்போச்சு. இதுக்கான கேஸ் வாங்கலைங்க. கேமராவில் மவுண்ட் பண்ணுறதுக்கு கேஸ் வேணும். அந்த கேஸ் வாங்கலை. அது போன மாதம் ஆர்டர் போட்டு இந்த மாதம் வந்துருக்கு. ஒரு மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க, ஏன்னு தெரியல. ஆக்சுவலாக இந்த கேஸ் வந்து நொய்டால இருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நொய்டாவா சீனாவான்னு சரியாக தெரியல. அமேசான்லையும் கிளியராக அவங்க மென்ஷன் பண்ணலங்க எங்கேருந்து வந்திருக்குன்னு. ஏதோ நொய்டான்னு காட்டுச்சு, அதுக்கு முன்னாடி சீனான்னு காட்டுச்சு, தெரியல. அதான் 1 மந்த் ஆகிப்போச்சு. நானும் முழு வீடியோ போட்டு 3-4 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து ஃபுல் வீடியோ தாங்க போடணும். ஷார்ட்ஸும் வரும் அப்பப்போ, ஆனால் ஃபுல் கான்சன்ட்ரேட் வந்து ஃபுல் வீடியோவில் தான். ஏன்னா நம்ம சேனலும் மானிட்டைஸ் ஆகணும்ல. மானிட்டைஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4000 ஹவர்ஸ் வேணும், 1000 சப்ஸ்கிரைபர் வேணும். நம்மளுக்கு 672 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஒரு 1500 ஹவர்ஸ் வந்துருக்குது. இன்னும் 2500 ஹவர்ஸு ரீச் ஈஸியாக பண்ணிடலாங்க. அடிக்கடி வீடியோ போட்டோம்னா. நான் டெய்லி வீடியோ போடணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் யூடியூப் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குதோ அந்த அளவுக்கு தான் வீடியோஸ் போட முடியும். நீங்கள் நல்லா பார்த்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா டெய்லி வீடியோஸ் போடலான்னு இருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கிளியர் பண்ணுறேன். புதுசாக zomato swiggy ஜாயின் பண்ணிருக்கவங்களுக்கு டவுட் இருக்கும்ல, நீங்கள் கேளுங்க. பழைய ஆளுங்கள்லாம் எனக்கு சொல்லித் தருவாங்க என்ன என்னன்னு என்ன ஏதுன்னு. ஏன்னா நான் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்புறம் என்னைய மிஸ் பண்ணவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணீங்களா இல்லையா, இல்லை ஒரு தொல்லை திருப்பியுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஏன் 11 மணிக்கு ஆன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னோடய ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் 9 to night 9. ஆனால் நான் இன்றைக்கி ஆன் பண்ணது 11 மணி ஆகிப்போச்சு. ஏன்னா வீட்டில் சமைக்கிறதுக்கு டிலே ஆயிடுச்சுங்க. அப்படி என்ன சமைச்சேன்னா மீல்ஸு தான். சாப்பாடு வச்சுட்டு அப்படியே சாம்பார் வச்சுட்டேன்.
பொரியல் எதுவும் வைக்கலைங்க, நமக்கு இது வைக்கவே சோம்பேறித்தனம், இதில் எங்கே அதெல்லாம் வைக்கிறது. அதான் அதை வச்சுட்டு சாப்பிட்டு உக்காந்துருந்தேன். அவன் கரெக்டாக ஆன் பண்ணேன். ஃபஸ்ட் ஆர்டர் போட்டான். 10:30 ஆன் பண்ணேன். 10:30 ஆன் பண்ணோன்னே ஃபஸ்ட் ஆர்டர் 36 ரூபாய்க்கு அன்னபூர்ணாவில் போட்டான். நான் அப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன்னா சரி அப்படின்ட்டு அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன். சரி நம்ம கஸ்டமரை வெயிட் பண்ண வைக்க வேணாம் அப்படின்னு அதை கேன்சல் பண்ணோடனே அடுத்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இன்னொரு ஆர்டர் வந்துச்சு. பேக் அண்ட் நட்ஸுன்னு ஒரு கடை, கரெக்டாக எங்களுக்குள்ளனா கேஎஃப்சிக்கு ஆப்போசிட்டில் இருக்கும் அந்த கடை. சரி அந்த ஆர்டரை அக்செப்ட் பண்ணலான்னு அக்செப்ட் பண்ணிட்டேன். அடுத்து ஒரே நிமிஷத்தில் அவன் கேன்சல் பண்ணிட்டேன், என்னன்னு தெரில அவனுக்கு. அப்புறம் மூணாவது தாங்க இது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த ஆர்டர் வந்துச்சு. எங்கே வந்திருக்கு அப்படின்னா காவேரி ஸ்ட்ரீட் இருக்கும். அங்கே வந்து கேக் பேரடைஸ்னு ஒரு கடை, அந்த கடை தான் நினைக்கிறேன் இது. இப்போ புது பேரில் இதில் காட்டுச்சு 24x7 போட்டு அந்த கடையாக தான் இருக்கும். அங்கே தான் ஆர்டர் வந்திருக்குது. அங்கேருந்து கோவில் வழி வரையும் 115 ரூபா. பிக்கப்பு 4 கிலோமீட்ரு, ட்ராப் என்ன ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். 10க்கு மேலே தான் இருக்கும். நல்லா மட்டும் தான். ஃபஸ்ட் ஆர்டரே 100 ரூபாய்க்கு மேலே ஜாலியாக ஓட்டலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வச்சுருந்தோம்ல கேமரா, அது வந்து 4K resolution, அதனால் கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். ஆடியோ மட்டமாக தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா நான் மைக் போடாமல் யூஸ் பண்ணுவேன், மைக் போட்டாலும் அது அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா 4Kலாம் இல்லைங்க, 1080p தான். அதுவும் 1080pக்கு மேலே ஒரு ரெசல்யூஷன் காட்டுது, 1296ன்னு. அந்த ரெசல்யூஷன் போட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்கள் கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. கிளாரிட்டி நல்லா இருந்துச்சுன்னா இதுக்கு மைக்கு விற்கிறாங்க, மைக்கே வாங்கி மாட்டி பார்ப்போம் நல்லா இருக்கான்னு. எனக்கும் கோபுரம் வாங்கணும்னு தான் ஆசை. கோபுரம் வாங்கணும்னா மானிட்டைஸ் ஆகணும். சப்ஸ்கிரைபர் 1000க்கு மேலே வந்துட்டு மானிட்டைஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் கோபுரம் வாங்கிடுவேங்க. அது வரையும் கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா ஏதாவது ரிசல்ட் கிடைச்சா தானே நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ண முடியும். ரிசல்ட்டே கிடைக்காம இன்வெஸ்ட் பண்ண முடியாதுல்ல. ஆல்ரெடி நான் இதுக்கு ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஒரு கேமரா வச்சுருந்தேன் 10,000 ரூபாய்க்கு, அது போய் இப்போ இந்த கேமரா வேறு, இது ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த கேமராவுக்கு அந்த பவுச்சு அது ஒரு 2000 ரூபாங்க. அதுவும் ஸ்டீலில் இருக்குன்னு போட்டிருந்தான். நான் ஸ்டீலா, சரி ஸ்டீல்னால் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா பிளாஸ்டிக்கில் இருக்குங்க. இது வந்து சொன்னேன்ல அவங்கள்ட்ட, நொய்டாவை சீனாவும் அங்கிட்டு இருந்து வருதுன்னு. நொய்டானா இந்தியாக்குள்ளே தான், சீனானா தான் வெளியே. அங்கிட்டிருந்து வர்றதுனால இது 2000 ரூபாங்க. ஆக்சுவலாக இது வந்து 3500 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு போன மாதம். இந்த மாதம் 2000 ரூபா அப்புறம் குறைஞ்சிச்சு. அதனால தான் ஆர்டர் பண்ணேன், இல்லாட்டி ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டேன். 3500 ரூபாலாம் கொடுத்து இது எதுக்கு வாங்கிட்டுன்ட்டு. கேமராவே 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இதை போய்கிட்டு 3500 ரூபாய்க்கு வாங்கினா என்னங்க நியாயமாக?
7476 fried chicken Maggi ஓடு. ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தானே கேட்போங்க. பார்த்தீங்களா, V3 நிற்கிது, பயங்கரமாக இருக்குது. கூப்பிட்டா கேட்காது, கால் பண்ணிடுவோமா? கூப்பிட்டு பார்ப்போம். சார் ஆ ஓகேண்ணா,
அண்ணா,
தேங்க்யூண்ணா.
எவ்வளோண்ணா வருது அந்த கேமரா?
இதுவாண்ணா, இது வந்து குவாலிட்டியை பொறுத்தண்ணா. இது வந்து 6 ரூபா.
ம்.
10 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, அது சூப்பராக இருக்கும். அது 4K. இது வெறும் 1080p தானே.
இது மெமரி கார்டு போட்டு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கோப்ரோ அது பயங்கரமாக இருக்கும். அது 25,000 ரூபா, அது சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ.
இது வந்து லோ மாடல் 10,000 ரூபாய்க்கு இருக்குது. வாங்கினீங்கன்னா ஓகேவாக இருக்கும்.
இது விளாக் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ சும்மா விளாக் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்போலேருந்து. தேங்க்யூண்ணா.
உங்கள் ஐடின்னா?
ஐடிங்களா? இருங்க காட்டுறேன். Explore Thamizhan இருக்குண்ணா.
ம்.
இல்லை இதாண்ணா.
Explore Tamil.
ஆ ஆமாங்கண்ணா. Okay thanks sir. Guys taxi விட்டு போச்சா, அதனால் பேச்சு வந்து ஸ்லோவாக வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி தடுமாறுது. பேசிக்கலாம், நம்ம ரெகுலராக வீடியோஸ் போடுவோம்ல. 12 கிலோமீட்டருங்க இங்கேருந்து பிக்கப் ஒரு 4 16 கிலோமீட்டருக்கு 115 ரூபான்னு நினைக்கிறேன். 115 110 பார்த்தோமா ஞாபகம். ஸ்லோவாகவே போகுங்க, ஸ்பீடாக போக முடியாது. நான் ஸ்பீடாக போகணும்னு நினச்சாலும் போக முடியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காதர்பேட்டைக்குள்ளே நுழைஞ்சுதாங்க கோவிலோடி போக போகிறோம்.
அங்கிருந்து ஃபோன் பண்ணாங்க. நான் பையனுக்கு
பைக்கை நிப்பாட்டி ஃபோன் பேசிட்டு போகிறதுக்கு ஏன் தான் வலிக்குதுன்னு தெரில. அப்படியே ரன்னிங்லேயே பேசிட்டு போகிறாங்க, எரிச்சலாக வருதுங்க பார்க்க பார்க்க அவங்களுக்கு. அப்படியே அதே மாதிரி இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா புது ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கு, ஹைப்புன்னு. அந்த ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு வர்றது கொஞ்சம் லேட்டாகும், ஒரு 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ரெகுலராக வீடியோ போகிறவங்களுக்கு வந்து அந்த ஹைப்புன்ற ஆப்ஷன் வரும். நம்ம வந்து ரெகுலராக போகிறது இல்லைல்ல, முன்னாடி போட்டோம், இப்போ போகிறதில்ல. அந்த ஹைப்பு எதுக்கு அப்படின்னா, பெரிய பெரிய யூடியூபருக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக நல்லா ரீச் கிடைக்கும், அவங்களுக்கு வியூஸ் நல்லா போகும். ஆனால் சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு அப்படி கிடையாதுல்ல. அவங்களுக்கு வந்து இந்த ஹைப் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் இது கொடுத்தாங்கன்னா அந்த வீடியோஸ் வந்து நல்லா பீக் ஆக ஆரம்பிச்சிடும், லட்சக்கணக்கில் வியூஸ் போக ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன யூடியூபர்ஸும் நல்லா வரணுங்கிறதுக்காண்டி தான் அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷனுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க வந்து எனக்கு ஹைப் கொடுத்தீங்கன்னா எனக்கு நல்ல வியூஸ் போகும், அந்த வீடியோ நல்லா ட்ரெண்டிங் ஆகுங்க. அந்த ஹைப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன, ஒரு வாரத்துக்கு பரவாயில்லைங்க, ஒரு வாரத்துக்கு 3 தடவை கொடுக்கலாங்க, 3 சேனலுக்கு. நான் தான் அப்படி swiggy ட்ரெஸ் போட்டு zomato பேக் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தா அவரும் அப்படி தான் யூஸ் பண்ணுறாரு. zomato பேக் அந்த பிளாக் கலரு swiggy ட்ரெஸ் போட்டிருக்காரு, உள்ளேயும் zomato ட்ரெஸ் போட்டிருக்காருங்க. நான் ட்ரெஸ் தாங்க போட்டு வந்திருக்கேன். ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு எப்படி தான் இருக்காங்களா? இது அப்படியே லைட்டாக மேகமூட்டத்தோட வெயில் அடிக்குது. காலைல எந்திரிச்சோடனே 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா மழை தூறிட்டு இருந்துச்சு. நல்லா மழை எனக்கு பிரிக்க போகுதுன்ற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மிதமான வெயில் இப்போ இருக்குது, போக போக காட்டா மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த சந்துக்குள்ள தான் காட்டுது. போவோம். போகிற இடம்லாம் லொக்கேஷனுக்கு பக்கத்து தெருவாக இருக்குது. நம்ம ஒரு தெரு இருந்தோம்னா இந்த தெரு இல்லைங்க, பக்கத்து தெருங்கிறாங்க. இங்கேயாவது இங்கேயும் அப்படி தான் ஆகும் போல. இங்கே கால் பண்ணுவோம். அண்ணா சுரேகான இங்கே இருக்காங்களா? ஹலோ அண்ணா, அக்கா லொக்கேஷன் வந்துட்டேன்க்கா. அக்கா எந்த வீடுங்கக்கா? பக்கத்தில் ஒரு கேமரா இருந்து ஒரு மாடி வீடு இருக்குது, அந்த வீடுங்களா? அதுக்கு ஆப்போசிட் வீடுங்களா? ஒரே நிமிஷம்க்கா, பக்கத்தில் கேட்குறேங்க்கா. பக்கத்தில் ப்ளூ கலர் சிண்டெக்ஸ் ஒன்று இருக்குது, இதை பார்க்குறேங்க்கா.
வழக்கம் போலங்க பக்கத்து தெருவாக தான் இருக்கும் போல். லொக்கேஷன் தப்பு தப்பாக இருக்குது. கஸ்டமர்ஸ் வந்து அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்து மார்க் பண்ணால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து இந்த ஆட்டோமேட்டிக் லொக்கேஷன் விழுவும், அதாவது நம்ம லொக்கேஷன் கொடுத்தா அதுவாக கரெக்டாக காட்டுன்னு தப்பாக போய் விழுந்து நிற்கும். அதை கொடுத்துருப்பாங்க போல். ஆனால் சில கஸ்டமர்ஸ்லாம் கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். கோயில்லாம் லேண்ட்மார்க்கை சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா ஏகப்பட்ட கோயில் இருக்குங்க. இன்னும் ரெண்டு பேர் நாங்கள் கோயில்னு சொன்னோம். இந்த இதில் போனோம், இப்போ ரைட்டில் போவோம். ரைட்டில் போய் தான் பார்ப்போமே. தில்லை நகர் நாங்கள். சொல்லுங்கக்கா, சர்ச் இருக்குங்களாக்கா? கரெக்டாவாக்கா? ஒரே நிமிஷம்க்கா, நான் நிற்கிற இடத்துல ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் தாண்டி வந்துட்டேங்க. இங்கே இபி ஆஃபீஸ் ஒன்று இருக்குக்கா, இபி பில் கட்டுற ஆஃபீஸ் இருக்குது. நான் உள்ள சந்துக்குள்ளே வந்தேன். காய்ஸ், நான் ஒரு தெரு தள்ளி இருப்பாங்கன்னு பார்த்தேன், 4-5 தெரு தள்ளியிருக்காங்க காய்ஸ். ஒரு 300 மீட்டர் லொக்கேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்படிலாம் இருந்தால் எப்படியும் டெலிவரி பண்ண முடியாது. என்னங்க மேடம்,
எவ்வளோ ஆச்சுங்கண்ணா?
ஒரே நிமிஷம் மேடம். 606 madam. Thank you.
காய்ஸ், இது வரையும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னா 213 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோங்க. 191 ரூபா ஆர்டர் ஏர்னிங்ஸு, 22 ரூபா சர்ஜுங்க. அதாவது இன்றைக்கி வந்து 20 ரூபா வரையும் சர்ஜு கொடுப்பாங்க. அதை நான் ஃபஸ்ட் ஆர்டருக்கு 7 ரூபா போட்டேன், இதுக்கு 15 ரூபா போட்டிருக்கேன். 22 ரூபா வரையும் சர்ஜு. நான் கூட சரி அவங்க லொக்கேஷன் போட்டதுக்கு பக்கத்து வீதின்னு நினச்சா அது 5-6 வீதி தள்ளி வருதுங்க. அந்த அக்கா ஏதோ கொஞ்சம் கரெக்டாக லொக்கேஷன் சொன்னாங்க.
காய்ஸ், நேற்று நம்ம எவ்வளோக்கு ஓட்டியிருக்கோம்னா 897 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். ஆனால் நேற்று வந்து ஃபஸ்ட் ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணனால 20 ரூபா அதுக்கு பெனால்ட்டி போட்டான். 877 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். அதில் 110 ரூபா இன்சென்டிவ்ங்க. அப்புறம் நேற்று சர்ஜ் வர போட்டிருந்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து தாங்க 877 ரூபா நேற்று இன்கம் வந்திருக்கு. சரிங்க, இந்த வீடியோ கொஞ்சம் இறைச்சலாக தான் இருந்திருக்கும். அப்படின்னா இனிமேல் வர வீடியோ நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இனிமேல் வர வீடியோவும் இறைச்சலாக தாங்க இருக்கும். மைக் வாங்குற வரையும், மைக் இல்லை புது கேமரா வாங்குற வரையும் ஒரு 2-3 மாதத்துக்கு இந்த கேமரா வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அப்படியே மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை டட்டா, பை பை, ஓட்டா.